Mahanadhi next week new promo. Saradha சென்னையில் அவங்க வீட்டில் தங்கியிருக்காங்க இல்லையா, அதே இடத்துக்கு அந்த சந்தானத்தோடைய ரெண்டாவது மனைவியுமே வந்துடுவாங்க. அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன விஷயம், இங்கே எதுக்காக வந்தீங்க, அங்கே தான் எங்களை வாழ விடலைன்னா இங்கேயுமா வந்துட்டீங்கன்றாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே தான் நாங்கள் இருப்போன்றாங்க. எங்கள் கூட வந்து நீங்களும் இருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காமிச்சு விட்டுட்டீங்கன்னு எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு போயிடுவோம் இல்லையா அப்படின்ற மாதிரி சந்தானத்தோடைய இரண்டாவது மனைவி சொல்கிறாங்க. அதை கேட்ட சாரதாக்கு ஒரே கோவம், பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளோ பேசி பார்க்குறாங்க, நான் அவங்க பாட்டு கேட்காம வந்து அவங்களுடைய ஹாலில் உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. உடனே காவேரிக்கு கால் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னமாச்சு, ஏம்மா அழுகிறன்னு உடனே, இந்த மாதிரி அங்கேருந்து மறுபடியும் இங்கே வந்துட்டாங்கடி, என்னை ரொம்ப டார்ச்சர் படுத்துகிறாங்க காவேரி, என்னால் முடியலடி, இப்படி ஆகிப்போச்சுடி அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சரி மணி கவலைப்படாத, நான் வரணுவாங்க. என்னாச்சுன்னு இப்படியெல்லாம் நடந்துருச்சானோடனே சரி நம்ம உடனே போகலான்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் இருந்தால் தானே பிரச்சனை, நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வாமா அப்படின்ட்டு வீடெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா இவங்களுக்கு முன்னாடி விஜயோடைய வீட்டில் அவங்க இருக்காங்க. நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அவங்க இங்கே வந்திருக்கிறத பார்த்துட்டு விஜய், காவேரி, சாரதான்ட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அவங்கள எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.